எனக்கு அருமையானவர்களே, ஏசாயா அறுபது பத்தொன்பதின் படி கர்த்தர் தாமே உங்களை பிரகாசிக்க செய்வாராக. கர்த்தரே உனக்கு நித்திய வெளிச்சமும் உன் தேவனே உனக்கு மகிமையுமா இருப்பார் என்ற இந்த வசனத்தின்படி கர்த்தர் உங்களுக்கு வெளிச்சமாக மகிமையுமாக இருக்க போகிறார். உங்களுடைய விருப்பமெல்லாம் உங்களுடைய வாழ்க்கை எப்பொழுதும் பிரகாசமாக இருக்க வேண்டும் என்பதுதான். ஆம் பிரியமானவர்களே, ஆண்டவரும் அப்படித்தான் விரும்புகிறார். என் பிள்ளைகள் எப்பொழுதும் பிரகாசமான ஒளி சுடர்களாக இருக்க வேண்டும் என்று. ஆம், எங்களுடைய மகள் ஸ்டெல்லா ரமோலாவுக்கு ஒரு முறை ஒரு டிஷர்ட் வாங்கி கொடுத்தேன். அதில் you are my sunshine, நீதான் என்னுடைய சன்ஷைன் என்பதாக எழுதப்பட்டிருந்தது. அந்த டிஷர்ட்டை பார்க்கும் பொழுதெல்லாம் நான் அவளுக்காக ஜெபிப்பதுண்டு. ஆண்டவரே, என் மகளை ஆசீர்வதி, இந்த உலகத்திலே அவள் பிரகாசமாக ஜொலிக்க வேண்டும் என்றெல்லாம் ஜெபிப்பேன். ஆம் பிரியமானவர்களே, ஆண்டவருடைய உள்ளமும் அதுதான், என் பிள்ளைகள் வாழ்க்கையிலே பிரகாசிக்க வேண்டும் என்று. அதனால்தான் ஆண்டவர் சொல்லுகிறார், நான் உனக்கு வெளிச்சமா இருப்பேன், உனக்கு மகிமையா இருப்பேன் என்று. ஆம் பிரியமானவர்களே, நாம் அப்படிப்பட்டவர்களாக இருக்க இன்றைக்கு கர்த்தருடைய ஆசீர்வாதம் இறங்க போகிறது. இந்த உலகத்தின் மக்கள் வெளிச்சத்தை தப்பான இடங்களிலே தேடிக்கொண்டிருக்கிறார்கள். ஆனால் ஆண்டவரோ சொல்லுகிறார், நான் உனக்கு வெளிச்சமா இருப்பேன், நான் உனக்கு மகிமையா இருப்பேன் என்று. அதைத்தான் வேதத்திலே சங்கீதம் எண்பத்தி ஒன்பது பதினைந்திலே பார்க்கிறோம். கம்பீர சத்தத்தை அறியும் ஜனங்கள் பாக்கியம் உள்ளவர்கள், அவர்கள் உம்முடைய முகத்தின் வெளிச்சத்திலே நடப்பார்கள் என்று. ஆம் பிரியமானவர்களே, ஆண்டவருடைய வெளிச்சத்திலே நாம் நடக்கும் பொழுது அவருடைய கம்பீர சத்தத்தை கேட்கிறோம், அவருடைய வாக்குத்தத்தங்களை நாம் பெற்றுக்கொள்கிறோம். சங்கீதம் நூற்றி பத்தொன்பது நூற்றி ஐந்தின் படி வேதம் சொல்லுகிறது, அவருடைய வசனமே நம்முடைய கால்களுக்கு தீபமும் நம்முடைய பாதைக்கு வெளிச்சமுமா இருக்கிறது என்று. ஆம், நாம் ஆண்டவருக்குள் நடக்கும் பொழுது நாம் வெளிச்சத்தின் பாதையிலே நடக்கிறோம். அதைத்தான் பவுல் சொல்லுகிறார் எபேசியர் ஐந்து பதினொன்றிலே, கனியற்ற அந்தகார கிரியைகளுக்கு நீங்கள் உட்படாதிருங்கள், அவைகளை கடிந்து கொள்ளுங்கள், வெளிச்சத்தின் பிள்ளைகளாய் நடந்து கொள்ளுங்கள் என்று. இந்த உலகத்தின் அந்தகார கிரியைகளை நாம் உதறி தள்ளுவோம். அந்த இருளான பாதையை நாம் ஒரு நாளும் தெரிந்து கொள்ள வேண்டாம் பிரியமானவர்களே. அதற்கு பதிலாக இயேசுவை நாம் பிடித்து கொள்வோம். வேதம் சொல்லுகிறது யோவான் எட்டு பன்னிரெண்டிலே, இயேசுவே உலகத்தின் ஒளி என்று ஜீவனை கொடுக்கிறவருடைய ஒளியிலே நாம் நடக்கும் பொழுது ஒரு நாளும் இருளிலே இடறி விழமாட்டோம். இயேசுவை நாம் நோக்கி பார்க்கும் பொழுது நம்முடைய முகங்கள் எல்லாம் பிரகாசமாக இருக்கிறது. இயேசுவே நமக்கு பரிசுத்த ஆவியை கொடுத்து அவருடைய சாயலாக மாற்றுகிறார். மகிமையின் மேல் மகிமை அடைந்து நாம் மறுரூபப்படும்படியாக செய்கிறார். எனக்கு அருமையானவர்களே, எழும்பி பிரகாசியுங்கள். உங்கள் ஒளி இன்றைக்கு வந்திருக்கிறது. கர்த்தருடைய மகிமை உங்கள் மீது உதித்திருக்கிறது. கர்த்தருடைய ஒளியை பெற்றுக்கொள்ளுங்கள். இருளிலே நடவாமல் ஒளியாகிய இயேசுவை இறுக பிடித்து கொள்ளுங்கள். கர்த்தருடைய வெளிச்சம் உங்கள் மீது பிரகாசிப்பதாக. ஆண்டவர் தாமே உங்களை அவருடைய ஒளியாக இந்த உலகத்திலே பயன்படுத்துவாராக. எங்கள் அன்பு தகப்பனே, இந்த நாளிலே உமது பிள்ளைகளை அப்படியே நீர் சொன்னது போல பிரகாசத்தினால் நிரப்புவீராக, நிரப்புவீராக. ஒவ்வொருடைய முகமும் இன்றைக்கு பிரகாசிக்கட்டும்ப்பா. இன்று முதல் நான் உன்னை ஆசீர்வதிப்பேன் என்று சொன்ன தகப்பனே, அவர்கள் மீது உம்முடைய ஒளி வருவதாக, உமது பிள்ளைகளின் மீது உம்முடைய ஒளி வருவதாக, உம்முடைய பிரகாசம் வருவதாக. எல்லா இருளும் நீங்கி போகட்டும்ப்பா. எல்லா அந்தகார கிரியைகளையும் விலகி போகட்டும், விலகி போகட்டும். ஆண்டவரே, உமது பிள்ளைகளை உம்முடைய வெளிச்சத்தினால் நிரப்புவீராக, நிரப்புவீராக. எல்லாருக்கும் வெளிச்சத்தை கொடுக்கிற பிள்ளைகளாக இப்பொழுது ஒவ்வொருவரையும் நிரப்புவீராக. பரிசுத்த ஆவியானவரால் நிரப்புவீராக. மகிமையின் மேல் மகிமை இறங்குவதாக, இறங்குவதாக. நீரே அவர்களுக்கு வெளிச்சம், நீரே அவர்களுக்கு மகிமை அப்பா. இறங்கும் அப்பா, இறங்கும், இறங்கும். ஒவ்வொரு உள்ளத்தையும் ஆட்கொள்வீராக. உம்முடைய பிரசன்னத்தினால் நிரப்புவீராக. உம்முடைய வெளிச்சத்திலே அவர்கள் நடக்கட்டும் சுவாமி, நடக்கட்டும்ப்பா. உம்முடைய ஜீவனை அவர்கள் பெற்றுக்கொள்ளட்டும், பெற்றுக்கொள்ளட்டும். ஒவ்வொருவரையும் இப்பொழுது நீர் அப்படி பிரகாசிக்க செய்கிறதற்காக உமக்கு நன்றி அப்பா, நன்றி அப்பா. இந்த இருளான உலகத்தில் இடறி விழாதபடிக்கு உமது பிள்ளைகளை தூக்கி நிறுத்துவீராக. எழும்பி பிரகாசிக்கட்டும் சுவாமி, பிரகாசிக்கட்டும். உம்முடைய வெளிச்சத்திலே ஒவ்வொருவரும் நடக்கட்டும். இயேசுவின் நாமத்தில் ஆமென். God bless you, dear friend.
And I got thirty-six awards. I got the university rank.
பரீட்சை எழுத போகும் யாவருக்காகவும், காம்படிட்டிவ் எக்ஸாம்ஸாக இருந்தாலும் சரி, இன்னும் டுவெல்த் டென்த் டிகிரி எக்ஸாம்ஸாக இருந்தாலும் சரி, நீங்கள் வெற்றி பெற்று வாழ்க்கையில உயர்ந்த ஸ்தானங்களுக்கு ஏறி வர பண்ணும்படியாக, ஆண்டவருடைய அருள் உங்கள் மீது இறங்கும்படியாக பிப்ரவரி மாதம் இரண்டாம் தேதி மதியம் இரண்டு மணிக்கு உங்களுக்காக ஜெபம் பண்ணும்படியாக விசேஷித்த ஒரு நேரத்தை குறித்திருக்கிறோம். அந்த நேரம் உங்களுடைய எதிர்காலத்தை தீர்மானிக்கும் ஒரு நேரமாக இருக்க போகிறது.
இங்கே வரும்போது தான் தெரியுது நம்ம ஸ்டடீஸ்லாம் எப்படி நம்ம ஏசப்பா கிட்ட போனால் எப்படிலாம் நம்ம கற்றுக்க முடியும். Paul Dhinakaran ஐயா வந்து நம்மளுக்கு சொல்லி ஒரு டிப்ஸ் மாதிரி கொடுத்து நாங்கள் அது இன்ஸ்பிரேஷன் ஆகி நாங்கள் போய் எக்ஸாம் சென்டரில் நல்லா எழுதணும். நான் கூட இப்போ வந்து ஸ்கூல் ஃபஸ்ட்டு வந்தது காரணமே அதுதான்.
வருஷமும் இந்த இடத்துல வந்துட்டு வந்துட்டு ஒவ்வொரு ப்ரேயர் மீட்டிங்க்கும் நான் அட்டன் பண்ணுவேன். பெரிய பையன் யூஎஸ்ஏல இருக்கிறான், ரெண்டாவது பையன் பேங்க்ல ஒர்க் பண்ணுறான், மூணாவது பையன் பிகாம் முடிச்சு ஐடியில் இருக்கிறான்.
வருஷம் வருஷம் நாங்கள் இந்த மீட்டிங் வருவோம். நல்ல ரிசல்ட் வந்து கர்த்தர் வந்து ஒவ்வொரு வருடமும் கொடுக்குறாரு. பிள்ளைங்களுக்கு மாத்திரம் இல்லை, டீச்சர்ஸ் எங்களுக்கும் அது ரொம்ப பிளெஸ்ஸிங்காக இருந்தது.
டுவெண்ட்டி ஃபைவ் அரியர்ஸ் வச்சு காலேஜை விட்டு வெளியில் வந்தேன். என் லைஃப் முடிஞ்சு போச்சு அப்படின்னு நினச்சேன். இந்த கடவுள் என்னை வந்து இப்போ பியூட்டிஃபுல்லான ஜாப் ஒரு ஜெர்மன் கம்பெனியில் I am taking care of the Chennai region.
And I got thirty-six awards. And
Wow, thirty-six awards in medicine. இதுக்கே ஒரு வீடு கட்டணும் போல இது வைக்கிறது.
வரைக்கும் ஐம்பது மார்க் வாங்கிட்டு இருந்தீங்கன்னா நம்ம கேட்டது போல ஹண்ட்ரட் மார்க்ஸ் கொடுக்க ஆண்டவர் வல்லவராக இருக்கிறார். உங்களை உயர பறக்க செய்வார்.
சென்னையிலே சென்ட் ஜார்ஜ் பள்ளி பச்சையப்பாஸ் கல்லூரிக்கு எதிர்ப்புறம் இருக்கும் அந்த வளாகத்திலே சரியாக ரெண்டு மணிக்கு சரியாக ரெண்டு மணிக்கு அந்த கூட்டம் ஆரம்பிக்கும். ஆகவே சரியாக ரெண்டு மணிக்கு அந்த கூட்டத்திற்கு வந்துவிடுங்கள். நான்கு மணிக்கு அந்த கூட்டம் முடிவடையும். அதற்கு முன்னதாக நீங்கள் வந்து பாக்கியம் பெறும்படி உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். வருகிற ஒவ்வொரு மாணவ மாணவிகளுக்கும் நாங்கள் குடும்பமாக தனித்தனியாக ஜெபம் பண்ணுவோம். கர்த்தருடைய கரம் உங்கள் மீது இறங்கும். ஆண்டவர் உங்களுக்கு அற்புதங்களை செய்வார். உயர்ந்த ஸ்தானத்திற்கு ஏறி வர பண்ணுவார்.
மறந்துடாதீங்க, பிப்ரவரி ரெண்டாம் தேதி, அதாவது ஞாயிற்றுக்கிழமை மதியம் இரண்டு மணிக்கு சென்ட் ஜார்ஜ் ஸ்கூல்ல பின்னாடி இருக்கிற வளாகத்துல இருக்கிற ஆடிட்டோரியத்துல ஸ்டூடெண்ட்ஸ் ப்ரேயர் மீட்டிங் நடக்குது. கண்டிப்பா மிஸ் பண்ணாம வந்துடுங்க.